இந்த வையகத்திலே தமிழினம் வாழுகின்ற வரைக்கும் இந்த போராளிகள் இந்த விடு இனத்தினுடைய விடுதலைக்காக செய்த தியாகங்கள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
பதினாறாம் ஆண்டிலே ரணில் மைத்திரி அரசு கால பகுதியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஏனைய இபிடிபி, பிள்ளையான் குழு, அந்த குழு, இந்த குழு என்ற எல்லா குழுக்களும் சேர்ந்து தயாரித்த இருக்கின்ற பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் மக்களுடைய நலன்களுக்கு மாறாக இந்திய மேற்கு நாடுகளுடைய நலன்களின் அடிப்படையிலே பதினைந்து வருடங்களாக உள்ளக விசாரணையை வலியுறுத்தி சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று இலங்கை இனப்படுகொலையாளிகளை பாதுகாத்து வந்த அரியநேந்திரன் ஏக்கிய ராட்சிய என்ற அடிப்படையிலே வடகிழக்கு இணைப்பை கைவிட்டு சமஷ்டியை கைவிட்டு பௌத்த அரசமதம் என்பதை ஏற்றுக்கொண்டு ஒரு வரைவை தயாரித்து கையிலே வைத்திருக்கிறார்கள். தேசிய தலைவர் பிரபாகரன் கடந்த காலத்திலே எடுத்த தீர்க்க தரிசனமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவுகளை தவறான முடிவுகளாக சித்தரிக்க செய்கின்ற முயற்சிகளை இலங்கை இந்திய உளவுத்துறைகள் கச்சிதமாக முன்னெடுத்து வருகின்றன.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் ஆரம்பமாகியுள்ளது. இலங்கை தொடர்பான விவகாரம் முறை விவாதத்திற்கு வருகின்றது. இந்த நிலையிலே இலங்கையில் தமிழ் மக்கள் மீது sri lanka அரசாங்கம் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்களை செய்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. பதினைந்து ஆண்டுகள் ஆகியும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவகாரத்தை மூடி மறைக்கின்ற விதமாக தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய ஆதரவோடு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற ஓஎம்பி அலுவலகமானது முற்று முழுதாக இந்த காணாமல் போனோர் விவகாரத்தை குழி தோண்டி புதைத்து இனப்படுகொலையாளிகளை பாதுகாக்கின்ற வகையிலே தான் செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பல மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி கடைசி உதாரணம். அவை அனைத்துமே சர்வதேச சமூகத்தை ஏமாற்றுவதற்கான கண்துடைப்பு நடவடிக்கைகளாக இருக்கின்றதே தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதாக இல்லை. அந்த தோண்டும் பணிகளில் ஈடுபடுகின்ற தென்னிலங்கையைச் சேர்ந்த நிபுணர்கள் அது அந்த புதைகுழிக்குரிய காலப்பகுதிகளை ஒரு நீண்ட காலத்திற்கு முந்திய முந்தியதாக முற்கற்பிதம் செய்து இந்த படையினரை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியை எடுத்துக்கொண்டால் முள்ளிவாய்க்காலில் இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட அல்லது இராணுவத்தினரிடம் சரணடைந்த போராளிகள், பெண் போராளிகள் உட்பட கொலை செய்யப்பட்டு அல்லது பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட பிற்பாடு சித்திரவதை செய்யப்பட்டு சுட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு வலுத்த சந்தேகம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மத்தியிலும் ஏனைய தமிழ் மக்கள் மத்தியிலும் எங்கள் மத்தியிலும் இருக்கின்றது.
அந்த புதைகுழியானது sri lanka இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலே எண்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் முடிகிற வரைக்கும் மட்டுமல்ல, அதற்கு பின்னரும் பல வருடங்கள் இருந்த ஒரு இடமாகும். அவ்வாறான ஒரு இடத்திற்குள் விடுதலை புலிகளுடைய சீருடையோடு ஐம்பத்தி மூன்று உடலங்க உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அங்கு அந்த இராணுவத்தினருக்கு தெரியாமல் அது நடைபெற்றிருக்க முடியாது. அந்த ஆடைகள் இருந்த விதங்களை பார்க்கிற பொழுது அது நிச்சயமாக மிக அண்மை காலத்திலே கொண்டு புதைக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பது நன்றாக புலப்படுகிறது. அங்கே எடுக்கப்பட்ட எல்லா தடயங்களும் முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை. அகழ்வு நடைபெறுகின்ற பொழுது ஊடகவியலாளர்கள் அதை நேரடியாக ஆவணப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கவில்லை. அது முற்றாக மறுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் அதிகாரிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் அச்சத்தின் காரணமாக உண்மைகளை சொல்லுவதற்கு முன்வராத ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஆகவே இந்த அகழ்வு பணி என்பது உண்மைகளை மூடி மறைக்கின்ற நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டதை தவிர உண்மைகளை வெளிக்கொண்டரும் நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டதல்ல. ஆகவே எங்களுடைய கடந்த கால பட்டறிவுகளின் அனு அனுபவத்தின் அடிப்படையிலே இந்த மனித புதைகுழிகள் தொடர்பாகவும் சரி, அல்லது ஒட்டுமொத்தமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விவகாரம் தொடர்பாக உண்மைகள் கண்டறியப்பட வேண்டுமாக இருந்தாலும் ஒரு முழுமையான சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த ஓஎம்பி அலுவலகம் மூலமாகவோ அல்லது வந்து இந்த இழப்பீட்டு அலுவலகம் ஊடாகவோ காணாமல் போனோர் விவகாரம் நீத்து போக செய்யப்படுகின்றதை தவிர, அந்த காணாமல் போன குடும்பங்கள் பலவீனமாக்கப்படுகின்றதை தவிர ஒரு பொழுதும் அந்த குடும்பங்களுக்கு நீதி வழங்குகின்ற நோக்கத்தோடு இந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை. அதே போன்று இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கும் நீதி வழங்குகின்ற விடயத்திலே இனப்படுகொலையாளிகள் பதினைந்து ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்புக்கூறல் விவகாரம் வைக்கப்பட்டு அது முழுமையாக முடக்கப்பட்டு இனப்படுகொலையாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். தொடர்ந்தும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். ஆகவே இந்த நிலைமைகள் உடனடியாக மாற்றியமைக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவரிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம், உறுப்பு நாடுகளிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்த பொறுப்புக்கூறல் விவகாரம், இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் விவகாரமும் உடனடியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பாரப்படுத்தப்பட வேண்டும். அதே போன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விவகாரத்திலே இந்த உள்ளகத்திற்குள் முடக்குகின்ற செயல்பாடுகளை தடுத்து நிறுத்தி ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணைகள் மூலமாக அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்தில் உண்மைகள் வெளிக்கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். அதே நேரத்திலே கடந்த காலத்திலே பூர்வ நல்லிணக்கம் என்ற பெயரிலே இனப்பிரச்சினைக்கு தீர்வு என்ற அடிப்படையிலே மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்மானங்கள் தமிழ் மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறானது. தமிழ் மக்களுடைய பெயராலே பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டிருந்த தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே தெரிவு செய்யப்பட்டு பதவியில் இருக்கின்ற பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இப்பொழுது இருபதாம் ஆண்டிலிருந்து இருக்கின்ற பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் மக்களுடைய நலன்களுக்கு மாறாக இந்திய மேற்கு நாடுகளுடைய நலன்களின் அடிப்படையிலே அத்தகைய கோரிக்கைகளை அந்த மனித மனித உரிமைகள் பேரவையினுடைய தீர்மானத்திலே உள்ளடக்கி அதை வரவேற்று பெரிய மிக பெரும் அநீதியை தமிழ் மக்களுக்கு இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சர்வதேச சமூகம், இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையானது எழுபத்தைந்து வருடங்களாக இன அழிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கிற எங்களுடைய மக்க இனம் நடைபெற்ற இனப்படுகொலை மீண்டும் நடக்காமல் இருக்க இருப்பதற்கு எங்களுக்கு ஒரு சுயாட்சி ஒன்று அவசியமானது. ஆகவே ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பற்றியோ அல்லது தேர்தல் நடத்துவது பற்றியோ பேசி தமிழ் மக்களை ஒரு ஆபத்துக்குள் தள்ள வேண்டாம் என்று நாங்கள் இந்த ஆணைக்குழுவிடமும் உறுப்பு நாடுகளிடமும் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். நாங்கள் உங்களிடம் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்வது, இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட எங்களுடைய இனத்தை நிரந்தரமாக பாதுகாக்கக்கூடிய வகையிலே தமிழர்களுடைய தேசம், அதனுடைய இறைமை, தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வொன்றை கொண்டு வருவதற்கு நீங்கள் தீர்மானங்களை இயற்ற வேண்டும். இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மக்களுடைய பெயராலே தயவு செய்து ஒட்டியாட்சிக்குள் தீ முடக்குகின்ற செயல்பாடுகளை செய்ய வேண்டாம் என்றும் உங்களிடம் மிகவும் வினயமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நிகழாமல் இருப்பதற்கு இந்த அதிகாரங்கள் எங்களுடைய கைகளிலே வந்து சேர வேண்டும். புலம்பெயர்ந்த தமிழர்களும் கடந்த காலங்களிலே சில புலம்பெயர்ந்த த அமைப்புகள் ஒட்டுமொத்த புலம்பெயர்ந்த மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துவது போன்று பிழையான செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். கனடிய தமிழ் காங்கிரஸ், ஆஸ்திரேலியன் தமிழ் காங்கிரஸ், பிரித்தானிய தமிழர் பேரவை, உலக தமிழர் பேரவை போன்ற அமைப்புகள் ஜெனீவாவிலே கொண்டு வரப்பட்ட மேலே நான் சொன்ன உள்ளக விசாரணை பொறிமுறையோடும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் மாகாண சபை தேர்தல் என்கின்ற விடயங்களோடும் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களை ஆதரித்து ஈழத்திலே தமிழ் மக்களுடைய அவலங்கள் தொடர்வதற்கு துணை நின்றிருக்கிறார்கள். எதிர்காலத்திலேனும் நீங்கள் உங்களுடைய தவறுகளை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த உள்ளக விசாரணை தீர்மானங்களையோ ஆதரிக்க வேண்டாம் என்பது என்பதுடன் இந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வு தீர்வோடு வருகிற தீர்மானங்களையும் நீங்கள் ஆதரிக்கக்கூடாது. மாறாக அதை நீங்கள் அந்த தீர்வு விடயத்தை நீங்கள் நிராகரிக்க வேண்டும். உள்ளக விசாரணை பொறிமுறையை நீங்கள் நிராகரிக்க வேண்டும். அதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அழுத்தங்களை கொடுக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிலே பிரித்தானிய தமிழர் பேரவையினுடைய மிக தவறான வழிகாட்டல்கள் காரணமாக பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய இருநூற்றி ஐம்பது அமைப்புகள் கையொப்பமிட்டு அன்று கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருக்கிற பொழுதே ஒரு உள்ளக விசாரணை தீர்மானத்தை ஆதரித்து அந்த அமைப்புகள் கையொப்பமிட்டு கொடுத்திருந்தார்கள். அந்த அப்பாவி மக்கள் மிக நீண்ட காலமாக இந்த விடுதலை போராட்டத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்புகளை செய்த மக்கள் அமைப்புகள் ஏமாற்றப்பட்டு வழிநடத்தப்பட்டிருக்கிறார்கள். அம்பிகா என்ற ஒரு அம்மையார் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை நடத்தி அந்த அம்மையார் நினைவிழந்த நிலையில் இருந்த பொழுது அம்மையாருக்கு பொய்யை சொல்லி இந்த மனித உரிமைகள் பேரவை கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி பொய் சொல்லி அந்த அம்மையார் அந்த உண்ணாவிரதத்தை கைவிட்டு இந்த தீர்மானத்தை வரவேற்கின்ற ஒரு தவறான ஒரு செயல்பாட்டையும் பிரித்தானிய தமிழர் பேரவையினுடைய ஏற்பாட்டிலே நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த தவறுகளை தொடர்ந்தும் செய்யக்கூடாது. இன்று இந்த நாடு கடந்த அரசாங்கம் கூட இதிலே என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறது என்பது தொடர்பாக ஒரு குழப்பமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நடைபெறப் போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பதினைந்து வருடங்களாக உள்ளக விசாரணையை வலியுறுத்தி சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று இலங்கை இனப்படுகொலையாளிகளை பாதுகாத்து வந்த அரியநேந்திரன் உள்ளிட்ட இந்த சிவில் சமூக தரப்புகளும் இந்த கட்சிகளும் பதினைந்து வருடங்களாக தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகின்ற பொழுது அந்த தரப்புகள் இன்று முன்வைக்கிற இந்த பொது பொய்யான பொது வேட்பாளர் என்ற விடயத்தை இவர்கள் ஆதரித்திருப்பதன் மூலம் இந்த நாடு கடந்த அரசாங்கமும் ஈழத்த த ஈழத்திலே வாழுகின்ற தமிழ் மக்கள் ஒரு சரியான பாதையிலே பயணிக்க முடியாமல் குழப்பி விடுகின்ற ஒரு செயல்பாட்டை செய்திருக்கின்றார்கள். ஆகவே நாடு கடந்த அரசாங்கம் தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும். தாங்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்று எடுத்த நிலைப்பாட்டை வாபஸ் பெற்றுக் கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த தேர்தல் பகிஷ்கரிப்புக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்பதுடன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே இந்த தீர்மானத்தை பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கான அழுத்தங்களை கொடுக்க வேண்டும். அதே நேரத்திலே இந்த தீர்வு தொடர்பாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் மாகாண சபை தேர்தல் என்ற அடிப்படையில் வருகின்ற தீர்மானங்களையும் நிராகரித்து தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான தீர்வை வலியுறுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். இதிலே புலம்பெயர்ந்த மக்களுக்கு நாங்கள் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய பல அமைப்புகள் இரட்டை வேடத்தோடு இயங்குகிறார்கள். அவர்கள் இங்கே தாயகத்திலே மக்களால் தாய தீர்வு என்பது தாயகத்தில் இருக்கிற மக்களுக்குத்தான் கொண்டு வரப்பட இருக்க வேண்டியிருக்கிறது. தாயகத்திலே இங்கே தேர்தல்கள் நடைபெறுகிறது. இந்த தேர்தலிலே மக்கள் வாக்களித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள்தான் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக உலகம் கருதி கொண்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு சூழலிலே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று பதினெட்டு பேர் வடகிழக்கில் இருந்து நாடாளுமன்றத்தில் இருக்கிறோம். எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் என்னையும் தவிர்த்த ஏனைய பதினாறு பேரும் ஒற்றியாட்சிக்குள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்வதற்கு அல்லது பதினாறாம் ஆண்டிலிருந்து பத்தொன்பது வரை தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ராச்சிய வரவை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். இந்த ஏக்கிய ராச்சிய வரவை நிராகரிப்பதற்கோ பதிமூன்றை நிராகரிப்பதற்கோ இன்று புலத்தில் இருக்கிற பல அமைப்புகள் தயாராக இல்லை. அவர்கள் அதை பற்றி பேசாமல் லாவகமாக தப்பித்துக் கொள்வதற்கும் இங்கே இந்த ஒற்றியா ஒற்றியாட்சிக்குள் இந்த அரசியல் கொண்டு வந்து முடக்கப்படுவதற்கு துணை நிற்பதற்கும் வசதியாக அவர்கள் சொல்லிக் கொள்ளுகின்ற விடயம், இந்த ஒற்றியாட்சியை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை, எங்களுக்கு நாங்கள் தனிநாடு தான் தங்க எங்களுடைய நிலைப்பாடு, ஆகவே நாங்கள் இதை பற்றி பேசிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று மக்களை ஏமாற்றி அவர்களை கனவுலகத்திலே வைத்துக்கொண்டு இங்கே ஒரு ஒற்றையாட்சிக்குள் ஒரு தீர்வு நிறைவேற்றப்படுவதற்கு வழி சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே யாராவது உங்கள் முன்னால் வந்து தனிநாடு பற்றி கதைக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களிடம் நீங்கள் முதலில் கேளுங்கள், நாட்டிலே மக்களால் வாக்களித்து தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் ஒற்றையாட்சிக்குள் அந்த பதின்ம ஏக்கிய ராட்சிய என்ற அடிப்படையிலே வடகிழக்கு இணைப்பை கைவிட்டு சமஷ்டியை கைவிட்டு பௌத்த அரசமதம் என்பதை ஏற்றுக்கொண்டு ஒரு வரைவை தயாரித்து கையிலே வைத்திருக்கிறார்கள். அது எந்த வேளையிலும் நாடாளுமன்றத்திலே அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறதே, நீங்கள் ஏன் அதற்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை என்று கேளுங்கள். இமாலய பிரகடனம் ஒரு தவறானது, ஒரு துரோகத்தனமானது. அந்த இமாலய பிரகடனத்துக்கு எதிராக உலகத் தமிழர்கள் எழுந்து எழுச்சி கொள்ள வேண்டும். அது கனடாவிலே நடைபெற்றிருக்கிறது, வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் நாங்கள் இந்த அமைப்புகளிடம் கேட்கின்றோம், அதைவிட ஆயிரம் மடங்கு ஆபத்தான விதமாக நாடாளுமன்றத்திலே ஒரு ஏக்கிய ராட்சிய வரைவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது பதினாறாம் ஆண்டிலிருந்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை. அதற்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கப்படவில்லை? இந்த இமாலய பிரகடனம் என்பதும் பதிமூன்றை வலியுறுத்துகிறது, ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வை வலியுறுத்துகிறது. பதினாறாம் ஆண்டிலே ரணில் மைத்திரி அரசு கால பகுதியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஏனைய ஈபிடிபி பிள்ளையான் குழு அந்த குழு இந்த குழு என்ற எல்லா குழுக்களும் சேர்ந்து தயாரித்த வரைவும் அதே ஒற்றையாட்சி வரைவாகத்தான் இருக்கிறது வந்து. ஆனால் அந்த வரைவுக்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கப்படவில்லை? இது பற்றி மக்கள் கேள்வி எழுப்ப வேண்டும், மக்கள் விழிப்படைய வேண்டும். இங்கே பாராளுமன்றத்துக்குள் ஒற்றையாட்சிக்குள் ஒரு தீர்வை கொண்டு வந்து முடக்குவதற்கு எடுக்கின்ற முயற்சிகளுக்கு எதிராக நீங்கள் கிளர்ந்தெழ வேண்டும், விழிப்படைய வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ளுகின்றோம். ஆகவே ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நடைபெறப் போகின்ற விடயங்களில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை நோக்கிய அழுத்தங்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். பொறுப்புக்கூறல் விவகாரம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதும், தீர்வு தொடர்பாக இந்த மாகாண சபை பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் என்ற ஏமாற்று விடயங்களை கைவிட்டு தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே தீர்வு வேண்டும் என்பதையும் நீங்கள் வாழுகிற நாடுகளில் உள்ள அனைத்து அமைப்புகளும் மனித உரிமைகள் பேரவையை நோக்கி எழுத்திலே அந்த கோரிக்கைகளை முன்வைப்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்திலே இன்னொரு விடயத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இன்று தமிழ் மக்களுடைய இந்த நீண்டகால தமிழ் தேசிய கோரிக்கைகளை நீத்து போகச் செய்து தேசிய தலைவர் பிரபாகரன் கடந்த காலத்தில் எடுத்த தீர்க்க தரிசனமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவுகளை தவறான முடிவுகளாக சித்தரிக்க செய்கின்ற முயற்சிகளை இலங்கை இந்திய உளவுத்துறைகள் கச்சிதமாக முன்னெடுத்து வருகின்றன. அதற்காக இன்று சில முன்னாள் போராளிகள் பயன்படுத்தப்படுகின்றார்கள். குறிப்பாக சட்ட ரீதியாக சிக்கலுக்குள் மாட்டுப்பட்டு கொண்டு இருப்பவர்களும் ஒரு சில சலுகைகளுக்காக விலை போய் கொண்டிருப்பவர்களும் இதற்காக பயன்படுத்தப்படுகின்றார்கள். இந்த விடயத்திலே ஒட்டுமொத்தமான முன்னாள் போராளிகளும் விழிப்படைய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த போராளிகள் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக விலை மதிப்பற்ற தியாகங்களை செய்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை அவர்கள் செய்த தியாகம் என்பது அவர்கள் வாழுகின்ற காலப்பகுதி மட்டுமல்ல, இந்த வையகத்திலே தமிழினம் வாழுகின்ற வரைக்கும் இந்த போராளிகள் இந்த விடு இனத்தினுடைய விடுதலைக்காக செய்த தியாகங்கள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. அந்த போராளிகள் என்றும் போற்றி பூசிக்கப்பட வேண்டியவர்கள். அவ்வாறு ஒரு புனிதமான இடத்திலே வைத்து பூசிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே இந்த விடுதலை போராட்டத்தை முற்றாக தவறாக சித்தரிப்பதற்கு, போராளிகளுடைய செயற்பாடுகளை ஒரு பிழையான செயல்பாடுகளாக சித்தரிப்பதற்கு ஒரு சில போராளிகளை, முன்னாள் போராளிகளை அரசு பயன்படுத்துகிறது. அந்த வகையிலே அண்மையிலே திரு காக்கா அவர்கள் வெளியிட்ட கருத்துக்கள் என்பது தலைவர் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை இரண்டாயிரத்தி ஒன்பது வரை நிராகரித்து வந்தது தவறென்று சிந்திக்க தூண்டுகின்ற விதமாக அவருடைய கருத்துக்கள் அமைந்திருக்கிறது. ஆக அதுபோன்று புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் சிலர் கருத்துக்களை கூறத் தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் தொடர்பாக எங்களுடைய மக்கள் மிக விழிப்பாக இருக்க வேண்டும். ஒரு புனிதமான விடுதலை போராட்டம், ஐம்பதாயிரம் மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை கொடுத்திருக்கிறார்கள். ஒன்றரை லட்சம் மக்கள் அந்த போராளிகளை நம்பி பின்னால் சென்று இறுதி வரை அவர்களோடு நின்று உயிர்களை கொடுத்திருக்கிறார்கள். கோடானு கோடி சொத்துக்களை இழந்திருக்கிறார்கள். இவ்வளவுத்துக்கும் பிற்பாடு இன்று இந்த போராட்டத்தினுடைய முழு தீர்மானங்களையும் தவறென சித்தரிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளை நாங்கள் ஒரு பொழுதும் அனுமதிக்க முடியாது. நாங்கள் எந்த தயவு தாட்சணியமும் இல்லாமல் நாங்கள் இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்களை நாங்கள் அம்பலப்படுத்துவோம் என்று தெளிவாக கூறிக்கொள்கிறோம்.